அன்பார்ந்த பக்தர்களே, தமிழர் வாழ்க்கையில் சில நாட்கள் அமைதியாக வரும். ஆனால் அந்த அமைதிக்குள் ஆழமான அர்த்தம் இருக்கும். அப்படி ஒரு நாள் தான் தை அமாவாசை. இன்று நாம் அறியப் போகிறோம், தை அமாவாசை என்றால் என்ன? ஏன் இந்த நாளுக்கு இவ்வளவு முக்கியம்? முன்னோர்களுக்கும் இந்த நாளுக்கும் என்ன தொடர்பு? நாம் என்ன செய்ய வேண்டும்? வாருங்கள், ஒரு புனித பயணத்திற்குள். அமாவாசை என்றால் நிலா இல்லாத நாள், இருள் நிறைந்த நாள். ஆனால் தமிழர் பார்வையில் அமாவாசை இருளின் நாள் அல்ல. அது நினைவின் நாள், நன்றியின் நாள், முன்னோர்களுடன் இணையும் நாள். ஒவ்வொரு அமாவாசையும் முக்கியம். ஆனால் தை அமாவாசை மிக மிக விசேஷம். ஏன் தை மாத அமாவாசை? மார்கழி முடிந்து தை பிறக்கும்போது சூரியன் வடக்கு நோக்கி நகர்கிறான். புதிய வாழ்க்கை தொடங்குகிறது. தை மாதம் பிறப்பு, புத்துணர்ச்சி, நன்றி இவற்றின் மாதம். அந்த மாதத்தில் வரும் அமாவாசை பழைய தலைமுறைக்கு நன்றி சொல்லும் நாள், புதிய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம் பெறும் நாள். அதனால்தான் தை அமாவாசை முன்னோர்களின் மகா நாள் ஆனது. முன்னோர்கள் நம் வாழ்வின் அடித்தளம். நாம் இன்று நிம்மதியாக வாழ்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம் தந்தை, நம் தாய், நம் தாத்தா பாட்டி, அதற்கு முன் வாழ்ந்த பல தலைமுறைகள். அவர்கள் வெயிலில் உழைத்தார்கள், வயலில் வியர்த்தார்கள், கஷ்டங்களை தாங்கினார்கள். அந்த உழைப்பின் பலன்தான் இன்று நாம் வாழும் வாழ்க்கை. தை அமாவாசை அந்த உழைப்புக்கு நன்றி சொல்லும் நாள். புராண கதை: தை அமாவாசையின் தோற்றம். ஒரு புராண கதையில் ஒரு முறை முன்னோர்கள் ஆத்மாக்கள் பூமிக்கு வந்து தேவர்களை வேண்டினார்கள். மனிதர்கள் எங்களை மறந்து விட்டார்கள் என்று அவர்கள் கூறினார்கள். அப்போது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஒருமித்து முடிவு செய்தனர். தை மாத அமாவாசை அன்று மனிதர்கள் முன்னோர்களை நினைத்து பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று. அந்த நாள் முதல் தை அமாவாசை பித்ருக்களின் புனித நாள் ஆனது. காவேரி, கங்கை, கடல் தர்ப்பணத்தின் சக்தி. தை அமாவாசை அன்று மக்கள் ஆற்றங்கரைக்கு, கடற்கரைக்கு, புனித தீர்த்தங்களுக்கு சென்று தர்ப்பணம் செய்கிறார்கள். ஏன் தெரியுமா? நீர் நினைவுகளை சுமக்கும், பிரார்த்தனையை கொண்டு செல்லும், ஆசீர்வாதத்தை திரும்ப கொண்டு வரும். அதனால்தான் காவேரி, கங்கை, கடல் இந்த நாளில் மிக மிக புனிதமாக கருதப்படுகின்றன. தை அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும்? இந்த நாளில் காலையில் எண்ணெய் குளியல், முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை, எளிய உணவு, ஏழைகளுக்கு அன்னதானம், கோயில் வழிபாடு. முக்கியமாக கோபம் தவிர்க்க வேண்டும். தீய வார்த்தைகள் பேசக்கூடாது. மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். என்ன செய்யக்கூடாது? ஆடம்பர விழாக்கள், சண்டை, கோபம், பிறரை அவமதித்தல், தீய எண்ணங்கள். ஏனென்றால் இது மௌனமும் மரியாதையும் நிறைந்த நாள்.
தை அமாவாசையின் உண்மையான அர்த்தம். தை அமாவாசை சொல்வது, உன்னை உருவாக்கியவர்களை மறக்காதே. நீ வாழ்வது ஒரு தலைமுறை உழைப்பின் பலன். இந்த உணர்வு இருந்தால் வாழ்க்கை செழிக்கும், மனம் நிம்மதியாகும், குடும்பம் வளரும். அன்பார்ந்த நண்பர்களே, தை அமாவாசை பயம் தரும் நாள் அல்ல, அது ஆசீர்வாதம் தரும் நாள். தலைமுறைகள் இணைக்கும் நாள், நன்றி சொல்லும் நாள். இந்த நாளை மனப்பூர்வமாக கடைபிடித்தால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம் வாழ்க்கையை வழிநடத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முன்னோர் வாழ்க, நம் மரபு வாழ்க. நன்றி, வணக்கம்.